Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி 10,000 திரைகளில் வெளியாகிறது என்ற தகவல் வெளியாகி பரபரப்பாகிறது. அது மட்டும் இல்ல, 1000 கோடி உறுதி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகுது அப்படின்னு ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில வார் 2 பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகுது அப்படின்னு அவங்களும் அறிவிச்சிருந்தாங்க. அதிரடியா அவங்க டீசர் வெளியிட்டதுனால அது மக்களுக்கு பெரும் அதிர்ச்சி, அது மட்டும் இல்லாம ஏமாற்றத்தை கொடுத்துச்சு எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலிக்கும் அங்க வார் 2க்கும் சரியான வார் தான் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தேட்டரி நீயா நானா அப்படின்னு போட்டி போட்டுக்கின்னு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஐமேக்ஸ்ல தலைவருடைய கூலி படம் வராது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா ஐமேக்ஸ்லயும் வருது, டி பாக்ஸ், அது மட்டும் இல்ல 4DXலயும் தொழில்நுட்பத்திலையும் வருது அப்படின்னு சன் பிக்சர் அதிரடியா அமீர்கானுடைய ஒரு பக்காவான ஸ்டில்லு போட்டோவை போட்டு தெரிக்க விட்டாங்க. அந்த ஒரு போட்டோ அதிர்வலையை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம் நார்த் இந்தியாவில். எப்போ வரைக்கும் நார்த் இந்தியாவில் இந்த அளவுக்கு வைப்பு ஏற்பட்டதே இல்லை. ஏன்னா இது வரைக்கும் அமீர்கானை இப்படி ஒரு கெட்டப்பில் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ டெரரா இருக்காரு. இப்படி அவருடைய லுக்கு இவ்வளோ பிரமாண்டமா இருக்கு, அப்போ எப்படி மிரட்டி இருப்பார் அப்படின்னு எல்லாரும் யூகிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அதை யூகிக்கும் வண்ணமா நம்ம அமீர்கானே சொல்லியிருந்தாரு, இந்த கேரக்டர் படு மாசம் வந்திருக்கு, யோகேஷ் அவர்கள் என்ன அருமையா இந்த படத்துல காட்டியிருக்காரு, நானே வந்து வியந்து போயிட்டேன் அவருடைய அந்த மேக்கிங்கை பார்த்து, உண்மையிலுமே அவர்கிட்ட இவ்வளோ திறமை இருக்கு அப்படின்னு நான் வியந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதே தான் நாகார்ஜுனாவும் அப்படியே அதை அப்படியே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த படத்தை பார்த்தவங்க அத்தனை பேரும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லாம இப்ப லேட்டஸ்டா லோகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் 36 37 வருட உழைப்ப முழுவதும் நான் இந்த கூலியில போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 2 வருஷமா அவங்க ஃபேமிலி கிட்ட தொடர்பே இல்லையா. அது மட்டும் இல்லைங்க, நண்பர்களா இருக்கட்டும் ஊடகத்துல கூட அதிகமா நான் தொடர்பு இல்லாம இருக்கேன். இதுக்கு காரணம் கூலி படத்துல நான் அவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருந்தாரு. உண்மையிலுமே அது உண்மைதான் அப்படின்றத சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு அவர் உறுதிப்படுத்தியிருந்தாரு. நாம எதிர்பார்த்ததை விட டபுள் மாசா வந்திருக்கப்பா அப்படின்னு super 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 happy happy அப்படின்னு தலைவரை நம்ம லோகேஷ் அவர்களை கட்டிப்பிடித்ததையும் நம்ம கேள்விப்பட்டோம். கண்டிப்பா கூலி படம் பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும். உங்களுக்கு வார் 2 நல்லா தெரியும். வார்னாலே போர் தான், அவ்வளவுதான். அது ஸ்பை மூவி. அதாவது சிங்கம் 2 சிங்கம் 3 அது வந்து எல்லாத்துக்கும் போர் அடிச்சு போச்சு. இப்போ அடிப்படி தம் தும் யாருமே பார்க்கறது. அதுக்கு உதாரணம் தக்லை, மொத்தமாவே வசூல் பண்ணது 48 கோடி தாங்க, அவ்வளவுதான். அதனால இவங்க அடிதடி படமா எடுக்கணும்னு நினைச்சு எடுத்திருக்காங்க. கண்டிப்பா ஏமாற்றத்தை தான் சந்திப்பாங்க. இன்னொரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. நீங்க நம்ம ஜூனியர் என்டிஆர் தெலுங்குல மட்டும் அவர் வில்லனா இருந்திருந்தா கண்டிப்பா இந்த படம் எடுபடாது, எழுதி வச்சுங்க, இது நடக்கும். ஆனா அங்க எவ்வளவு தேட்டரை அவங்க பிடிச்சாலும் ஒரே நாள் 2 நாள் தான் தலைவர் அதோட கூலி ஆட்சி தான் அங்க ஆளும் அப்படின்றத மட்டும் உறுதி.
இது மட்டும் இல்லை, நம்ம சன் பிக்சர் மாஸ்டர் பிளான் போட்டு இப்போ 10,000 திரையரங்குகளை இந்த படத்தை வெளியிட போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவில் மட்டும் 50 ஸ்டேட்லேயும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கூலி தான் இறக்குறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த படத்தை ஓவர்சீஸில் நம்ம ஹிம்சினி சினிமாஸ் வாங்கியிருந்தாங்க. ஆல்ரெடி அவங்க என்ன அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் வெளியிடுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள இந்த ஒரு போஸ்ட் வெளியாயிட்டு இருக்கு. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 50 நகரங்கள்ல, அதாவது 50 சிட்டிஸ் நகரங்கள் இருக்கு, பெரிய நகரம், அது 50லயும் பார்த்தீங்கன்னா கூலி படத்தை இறக்குறாங்க அப்படின்ற தகவல் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுவும் 13ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்றத போஸ்டர் பாருங்க. இதுதான் தலைவர். அதாவது உலகம் முழுவதும் 10,000 திரையரங்குகளை வெளியாகி 1000 கோடியை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க நம்ம சன் பிக்சர். அழகான ஒரு மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ தெறிக்க விடுறாங்கப்பா சன் பிக்சர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ப்ரொமோஷன்லேயும் அதிரடி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, திரையரங்கு பிடிக்கிறதுலையும் அதிரடி காட்டிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் இந்த பொய்யான அந்த தகவலுக்கு பதிலடி கொடுப்பாங்க. வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2 வாரத்துக்கு ஐமேக்ஸ்லாம் பிடிச்சிட்டேன் அப்படின்னு. அது எப்படி போக முடியும்? அதாவது 2 வாரத்துக்கு ஐமேக்ஸ்னா இது என்ன கணக்கு? அப்படியே இந்தியாவில் பிடிச்சிட்டாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அங்கே ஒரு 30 தான் இருக்கு. ஆனா வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா சும்மா வச்சு செஞ்சிடலாம். அங்கெல்லாம் அதிகமா இருக்கு. எவ்வளோனா 250, 300, 400, 500 கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்திடலாம். ஐமேக்ஸ்ல மட்டும் வெளியாயிடுச்சுன்னா பட்டையை கிளப்பிடலாம். நீங்க ஐமேக்ஸ்னா சூப்பர் தாங்க. ஏன்னா ஐமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 600, 500லேருந்து 600 டிக்கெட் ரேட்டு. நீங்கள் சாதாரண திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 150 அவ்வளோதான். அப்போ எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. ஐமேக்ஸில் வெளியானா நமக்கு ஒரு பெனிஃபிட் தான். ஆனால் இந்தியாவில் அவ்வளோ ஐமேக்ஸ் இல்லை, வெளிநாடுகளில் இருக்குது. கண்டிப்பாக வெளிநாடுகளில் அவங்க பட்டையை கிளப்பிடுவாங்க. ஆல் ஓவர் the world நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ரிலீஸ் ஆகுது. தலைவர் பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா இல்லை, இது பேன் வேர்ல்டு அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னும் என்னென்ன அதிர்வலை ஏற்படுத்த போறாரு கூலி அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க சொல்லுங்க. தலைவருடைய கூலி படம் 1000 கோடி வசூல் செய்யுமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.